ஒரு சிறிய நாட்டை சிற்றரசன் ஒருவன் ஆட்சி செய்து வந்தான். தத்தன் என்ற காவலாளி அரண்மனையில் வாயில் காப்போனாக பணிபுரிந்து வந்தான். அவன் அரசனிடம் மிகுந்த விசுவாசம் கொண்டிருந்தான். அரசனை கொல்ல வந்த சில ஒட்டர்களை அவன் மிகவும் துணிவுடன் விரட்டி அடித்திருக்கிறான். சிலரை குத்தி கொன்று அரசனை காப்பாற்றியிருக்கிறான். அவனுடைய ராஜ விசுவாசத்தை அறிந்த அரசன் அவனுடைய ஏழ்மை நிலையை போக்க கருதினான். ஒரு நாள் பாத்திரம் நிறைய பொன்னும் மணியும் போட்டு அதை இறுக மூடி காவலாளி வீட்டுக்கு செல்லும் போது அவனுக்கு பரிசாக கொடுத்தான் அரசன். அதை பெற்றுக்கொண்டு காவலாளி வீட்டுக்கு செல்லும் போது ஒரு துறவி ஒரு பொன்னை கொடுத்துவிட்டு அவனிடம் இருந்த பாத்திரத்தை பெற்றுக்கொண்டான். பாத்திரத்தில் இருந்தது என்ன என்பது அவனுக்கு தெரியாததால் ஒரு பொன்னை பெரிதாக நினைத்து மகிழ்ந்தான். அந்த பாத்திரத்தை துறவி அரசனிடம் கொண்டு போய் கொடுத்து இனாம் பெற்று சென்றான். மறுநாளும் ஒரு பாத்திரத்தில் சில பொருட்களை வைத்து மூடி காவலாளி தத்தனிடம் கொடுத்தான் அரசன். அதையும் அரசாங்க ஊழியன் ஒருவன் 2 பொன்களை கொடுத்து அவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு சென்றான். அதை கொண்டு போய் அவன் அரசனிடம் கொடுத்து இனாம் பெற்றான். மூன்றாம் நாளும் ஒரு பாத்திரத்தில் ஒரு முத்து மாலையை வைத்து காவலாளியிடம் கொடுத்தான் அரசன். மற்றொரு அரசாங்க ஊழியன் 3 பொன்னை கொடுத்து காவலாளியிடமிருந்து பாத்திரத்தை பெற்றுக்கொண்டு சென்று அரசனிடம் கொடுத்தான். காவலாளி தத்தனின் வறுமை நீங்கவில்லை என்பதையும் அவன் ஆசைப்படவில்லை என்பதையும் அரசன் உணர்ந்தான். மீண்டும் ஒரு பாத்திரத்தில் பொன்னும் பொருளும் வைத்து தத்தனுக்கு கொடுத்தான். அவன் அரசனை வணங்கி அதை வாங்கும்போது பாத்திரத்தின் மூடி திறந்து அதிலுள்ள பொன்னும் பொருளும் கீழே விழுந்தன. அப்போதுதான் காவலாளி தத்தனுக்கு உண்மை தெரிய வந்தது. அரசன் 3 தடவை கொடுத்த பாத்திரங்களை தன்னுடைய வறுமை புத்தியினால் என்ன இருக்கிறது என்று பாராமல் அப்படியே கொடுத்துவிட்ட முட்டாள்தனத்தை நினைத்து தன்னை நொந்து கொண்டான் தத்தன். இம்முறை பாத்திரம் தத்தனிடம் சேர்ந்தது. அதில் உள்ளதை அவன் உணரச் செய்ததை எண்ணி அரசன் மகிழ்ந்தான். மனநிறைவு பெற்றான். வறுமையில் வாடுபவன் கிடைத்தது போதும் என்று நினைப்பான். அரசன் ஒருவன் பெரிய படை திரட்டி பக்கத்து நாட்டை வெல்வதற்கு பனி படர்ந்த மலைகளின் வழியே சென்று கொண்டிருந்தான். அங்கே ஓரிடத்தில் உடலில் உடை ஏதும் இல்லாமல் இருந்த துறவி ஒருவரை பார்த்தான். ஆளை கொல்லும் இந்த குளிரில் ஆடை இல்லாமல் இவர் இருக்கிறாரே என்று விலை உயர்ந்த தன் போர்வையை கலற்றி அவரிடம் தந்தான். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்து, இந்த குளிரை தாங்க இறைவன் எனக்கு போதுமான உடைகளை தந்திருக்கிறான், என்னால் ஆடை இல்லாமல் இந்த குளிரை தாங்க முடியும், யாராவது ஏழைக்கு இந்த போர்வையை தாருங்கள் என்றார். அவர் உடலில் எந்த ஆடையும் இல்லை, சொந்தமாக எந்த பொருளும் இல்லை. இவரை விட ஏழையை எங்கே தேடி கண்டுபிடிப்பது என்று நினைத்து அவன், ஐயா, உங்களை விட ஏழையை நான் எங்கே கண்டுபிடிக்க முடியும் என்று கேட்டான். அரசே, நீ எங்கே செல்கிறாய் என்றார் அவர். பக்கத்து நாட்டை வென்று என் நாட்டுடன் சேர்த்துக் கொள்வதற்காக படையெடுத்துச் செல்கிறேன் என்றான். சிரித்த துறவி, ஒரு நாட்டிற்கு அரசனாக இருந்தும் நீ நிறைவடையவில்லை. உன் உயிரையும் பல ஆயிரக்கணக்கான வீரர்களின் உயிரையும் பணைய வைத்து பக்கத்து நாட்டை உன் நாட்டுடன் சேர்க்க முயற்சி செய்கிறாய். என்னை விட பெரிய ஏழை நீதான். இந்த போர்வையை நீயே வைத்துக்கொள், உனக்குத்தான் அதிகம் தேவைப்படுகிறது என்றார் அவர். தலை கவிழ்ந்த அரசன் அவரை வணங்கினான். ஐயா, என் கண்களை திறந்து விட்டீர். உள்ளம் நிறைவு அடையாத நிலையில் உள்ளவர்களே ஏழை என்ற உண்மையை உணர்ந்து கொண்டேன். இனி எந்த நாட்டின் மீதும் படையெடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தன் படைகளுடன் நாடு திரும்பினான். இதுவரை நடந்ததை எண்ணி யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என்று யோசிப்பவர்களே வாழ்க்கையை வாழத் தெரிந்தவர்கள். குரு ஒருவரை காண ஒரு மடாலயத்தின் தலைவர் சென்றார். அப்போது அவரிடம், நான் ஒரு புகழ்பெற்ற மடாலயம் ஒன்றை நடத்தி வருகிறேன் என்று கூறினார். குருவும் தன் மௌனத்தை கலைக்காமல் அவர் கூறியதை கேட்டு தலையசைத்தார். மேலும் அந்த தலைவர் குருவிடம், என் மனம் தற்போது பெரும் குழப்பத்தில் உள்ளது, அதற்கான விடையை அறியவே உங்களை காண வந்தேன் என்றும் கூறினான். குரு அதற்கு என்ன குழப்பம் என்று கேட்டார். தலைவர் குருவிடம், என் மடாலயம் மிகவும் அமைதியாக பழமை நிறைந்த புனிதமான இறை வழிபாட்டை மேற்கொண்டு வந்தது. இதனை அறிந்து உலகின் பல பகுதிகளிலிருந்தும் இளைஞர்கள் வந்து தங்கி பாடத்தை கற்றுக்கொண்டு செல்வார். ஆனால் இப்போதோ யாரும் வருவதில்லை. இதற்கு காரணம் என்னவென்று தெரியவில்லை. நீங்கள் தான் அதற்கான காரணத்தை சொல்ல வேண்டும் என்று கூறினார். அவ்வாறு வருத்தத்துடன் சொல்லும்போது அவரது குரலில் வேதனை தெரிந்தது. அதன் பின் குரு தலைவரிடம், இதற்கு அறியாமைதான் காரணம் என்று சொன்னார். அறியாமையா என்று கேட்டார் தலைவர். அதற்கு, ஆம், உங்கள் மத்தியில் முழு ஞானம் அடைந்தவர் ஒருவர் உள்ளார். அவரை நீங்கள் உணரவில்லை, அதனால்தான் இந்த குழப்பம் என்று கூறி அனுப்பி வைத்தார். அவரும் யாராக இருக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டே சென்றார். பின்தான் மடாலயத்தில் இருக்கும் சீடர்களிடம் நடந்ததை சொன்னார். அவர்களும் யாரோ ஒருவர் தான் இங்கு முழு ஞானம் அடைந்தவர் என்பதை நினைத்து ஒருவரை ஒருவர் மிகவும் மரியாதையுடன் நடத்தினார்கள். பின் சிறிது மாதங்கள் கழித்து அவரது மடாலயத்தில் கூட்டம் குவிந்தது. ஏனெனில் அவர்கள் இதுவரை எதையும் விரும்பி செய்யாமல் கடமைக்காக செய்ததால் யாரும் வரவில்லை. இப்போது அவர்கள் அனைவருக்கும் மரியாதை கொடுத்து அனைத்தையும் மரியாதையோடு நடத்தினர். இவை அனைத்தையும் கண்ட பிறகுதான் தலைவருக்கு துறவி சொன்னது புரிந்தது. அப்போதுதான் அவருக்கு முழு ஞானம் அடைந்தவர் வேறு எங்கும் இல்லை, அவரவர் மனதில்தான் இருக்கிறார். அதை நாம் உணர்ந்து நம்மை போல மற்றவரையும் நேசித்தால் இறைவனை உணர முடியும் என்பது நன்கு புரிகிறது. சிலரிடம் பொன் பொருள் எல்லாம் நிறைந்து கிடைக்கும். ஆனால் அவர்களிடம் சந்தோஷத்தை காண முடியாது. சிலரோ வீட்டில் இருப்பதை வைத்து மன நிறைவுடன் இருப்பர். யார் வந்தாலும் கலகலவென்று பேசி அன்பாக இருப்பதை சமைத்து பரிமாறி தானும் உண்டு நல்லபடியாக வழி அனுப்பி வைப்பார். வீட்டை விட்டு போகும்போது விருந்தினர்கள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் வாழ்த்துவிட்டு வந்தால் இது போன்ற இருப்பவர்கள் வீட்டிற்கு வர வேண்டும், அடிக்கடி வந்து போகிறேன் என்று பெருமிதத்துடன் கிளம்புவார்கள். இந்த காட்சிகளை பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் இன்பம் உடையதாக இருக்கும். இன்னும் பலரோ வீட்டில் இல்லை என்று சொல்வதற்கு எந்த குறையும் இல்லாது இருந்த போதிலும் உம்மென்று இருப்பார். யார் வந்தாலும் போனாலும் அதில் ஒரு சந்தோஷமா நிறைவு தரும்படியோ நடந்து கொள்ள மாட்டார்கள். இன்னும் கொஞ்சம் பிரயாசைப்பட்டிருந்தால் அந்த பொருளை அடைந்திருக்க முடியுமே, இதில் சேமித்து வைத்திருக்க முடியுமே என்று அதிலேயே கணக்கு பார்த்து கொண்டிருப்பார்கள். இது ஒரு ரகம். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்க ஓடுபவர்கள் இவர்கள்தான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.